ஏய் கேமரா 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 டேய் கேமரா
அங்கே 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 அங்கே
டைட் பண்ணிக்கா.
போனா
ஓடிக்கிறீங்க.
ஏங்க நீ ஒரு ரவுண்ட் நிறுத்திக்கிற, நான் ரெண்டு ரவுண்டு போயிட்டு இருக்கிறேன்.
ஏன் ஒரு மாதிரியா வர? ஏன்டா ரவுண்ட் ரோட போவ, ரோட போவ நீ.
ரவுண்ட் ரவுண்டா போனதா ஆ அச்சிங்க நடக்கிறாண்டி அம்மா.
டேய், எங்க வந்திருக்கிறோம்?
ஆ ஆமாங்க.
உலகம் பார்த்தாயா?
ஏய்
உலகம் பார்த்துக்கொண்டே
போக வேண்டிய
அவ்வளவுதான் விட்டு போச்சுப்பா.
என்னடா
ஆனா இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டு வாழ்வு நரம்பு வச்சுக்குது, சாப்பிட்டு வாழ்வு நரம்பு வச்சுக்குது.
உருளைக்கிழங்கு மிச்சமா வச்சுக்கண்டா கண்ணா.
ஆறி வைக்கிறாங்களா அவங்களுக்கு கேட்கணும்.
நீ சொல்ல மாட்டோம்,
ஆ
ஏண்டா நீ சொல்ல கேட்கும் போதே எப்படி கேட்கணும்?
என்ன?
ஐயா, நான் அளவுக்கு அதிகமா சாப்பிட மாட்டேன்,
ஆமா.
சிக்கனமா வெயில்கள் கேட்கணும்.
ஆ
அவங்க வைக்கிறவங்க பரிமாறுறவங்க அன்போடு தான் பரிமாறுவாங்க.
ஆ
கொட்டு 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 கொட்டுன்னு வாரி வச்சுக்கிறாங்க.
நீ வாரி பின்னால கடாசி வந்துட்டியோ
பிடிக்காது. ஏய் லடி நான்சன், டேய் இருந்தா போக வேண்டாம், புறப்படு.
ஐயா. ஏ
என்ன பண்ணிக்கிறாங்க?
தேவேந்திரனை சந்திக்க வேண்டும் என்று போனா வழியில யாரோ பெண்கள் ஆடி பாடிக்கொண்டே போறாங்க.
ஆ, ஆடி பாடி கூட போறாங்க.
அதானே யார் என்று பார்க்கலாம்.
யாரு பாக்கலாம்?
இந்த இனிவெளியிலே வாலாஜா பூ பூக்கரை தெருவை சேர்ந்த இன்னும் மதிப்பூர் வாலாஜா பூக்கார் தெருவை சேர்ந்த பி கே எஸ் பாஸ் அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். பி கே எஸ் பாஸ்கர் அவர்களுக்கு மனமார்ந்த பாஸ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுகமா சுகமா சுகமா.
என்னோட உலகம் கூடுதடி உன்னாலே வாழ்வதில்லை மரணமில்லை பின்னாடி நான் பூவாக உனக்கு பூங்காற்றில் நிற்பேன் பூச்சோடு உன்னை சூடி
ஒரு ரோஜா தோட்டம் புத்து குலுங்குது நீ வந்ததாலா.
ஆண்டி, தேவலோகத்தோடு பூலகம் வந்து விட்டோம். இங்க இருக்க மலர்களை பறித்துக் கொண்டு மீண்டும் தேவலோகம் போக வேண்டும். பரடி
டைட் பண்ணிக்கா.
ஐயோ கல் சட்டி, ஐயோ கல் சட்டி, கல் சட்டி, கல் சட்டி, கல் சட்டி. ஐயோ புள்ள பல்லா, ஐயோ புள்ள பல்லா, ஐயோ புள்ள பல்லா, புள்ள பல்லா, புள்ள பல்லா.
டேய்
வேணுமா?
பாத்தியா
வாட்டா சூப்பர் பீக்கரா, சூப்பர் பீக்கர்.
அப்படி சொல்ல
சைல ஏய், ஏமா பேசுறியா?
எங்கடா போறாங்க? பொம்மாக்காரங்களுக்கு எது கடன் கொடுக்குறான் அவன்? வாங்க சைலண்ட் சைலண்ட்.
ஏங்க சைலன்,
நான் என்ன சொன்னேன்? சொல்றா.
பொறுமையா பொறுமையா சாப்பிடுங்க.
ஏண்டா அங்க யாரு பேசுறாளோ அந்த பக்கம் யாரு பேசுறாளோ சொன்னா எங்க வயசாவன
ஆ, எனக்கு தான் உதவிடும். முதல்ல கேக் கொடுத்தவனுக்கு ஓத விடு. கேக்கு கொடுத்தவனுக்கு முதல்ல கொடு. என்னையா கேக்குற?
எங்க நகரா?
ஆ,
யாரா இவங்க?
நீங்கள் யார்? இதனால சேர்ந்தவர்கள்
ஆர்மிகோ ஆர்மிகோ ஆர்மிகோ.
ஆறுங்க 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 ஆறுங்க.
ஏ, அதுக்காக நம்ம யார் மணிங்க?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரியல கண்கள்.
வாழைக்க போவோமா?
ஏ, பஞ்சு ஊத்தி வாயில போட சூத்துல போடுவாங்க.
மருந்து ஊட்டி வாயில போடுவாங்க. ஆபாச பிரிவி. ஏய், எங்களை யாருன்னு கேக்குறேன்?
ஆ,
எங்க பேர் ஒரு கேட்டு ஏறி வலிக்கு நான் அட்டியா போட போறேன்.
ஒருத்தர
ஐயே,
ஏறு கட்டினா வேற புடுங்க போறீங்க.
ஒரு வேற பிடிக்க பாரு, எவ்வளவு திரும்ப போகுதுன்னு தெரியும்.
நாங்க ஏண்டி வேறு புடுங்கணும்?
நாங்க புடுங்கத்தே வேற.
ஜேசிபிக்கு போன் பண்ணா அவன் வந்து கழி விட்டு போக போறான். நாங்க ஏன் போய் வேலை பண்ண பிடிங்க கிடக்கணும்?
கரெக்டா கரெக்டா சொன்னவாய்.
என்ன யாரு
நான் மூஞ்சி ஆயம் மாதிரி மூணு கூட்டோட ஒண்ணு சேர்ந்த மாதிரி.
ஏய், மூணு கூட்டம் சேர்ந்தா தண்ணி கப்புனு பஸ் ஏறி வீட்டுக்கு போலாம்.
யார் நீங்க?
மூணு கூட்டோட ஒன்னா தான் கப்புனு காலை வச்சு ஏற முடியும்.
ஏய், எங்களை யாருன்னு கேக்குறேன், நீ யாருடா?
நாங்கள் தான் ஆம்பளைகள்.
ஆம்பளைங்களா?
என்னவா
நான் வேற என்ன நினைச்சிட்டேன்.
அப்படின்னா பலானவர் அவரு
சொல்லணுமா?
அப்ப என்னடா?
லேடிஸ் எதுக்கு அடிக்காதடா, என்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்க.
யா
அப்பா, இவர் மன்மத குஞ்சுடா இவரு.
ஐயோ
கேளு
ஆம்பளைங்களே சந்தேகமா இருக்கு உங்களுக்கு. என்ன
ஏய், யார் நீங்க? எங்கிட்டு வரைக்கும் உங்களுக்கு பெயர் என்ன?
என்ன கேட்டீங்க?
உன் பெயர் என்ன?
ஏ பயிரா உண்டுங்க.
ஆமா உந்தே அம்மா உந்தே உனது உந்தே
பொண்ணுங்க. ஐயோ ரம்புது எங்க சம்பா ரோஜா
ஏந்து கொல்லங்காரு
சார் என்னடி சொல்லுங்காரு?
ஒண்ணுத்துக்கு உதவாத பணம் இருங்களேன்.
யார் பண்ணனாரு? ஏய், யார் நீங்கள்? எங்கிட்டு வரைக்கும் உங்க பெயர் என்ன?
வேற ஊர்லாம் சொல்ல முடியாது. எங்களை யாருன்னு கேட்கல, நீங்க யாருங்க?
எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்?
நாங்க யார் தெரியுமா?
ஆமா
சப்பரே
டேய்
அப்படியா? ஐயா ஐயா,
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய
யாழக்கூடிய உபச்சந்திரனின் பெயர்.
அடே
அந்த உபசுந்தரன் நீங்க தானா?
ஆமா.
வந்த காரணம் என்னங்க?
ஏய்,
எதற்காக வழி மடக்க வேண்டும்?
வெங்காய வட்ட வந்துக்கிறண்டியா?
வெங்காயம் வெட்ட எங்கேயா வெட்டுற வெங்காயத்தை ஹோட்டல் கடைக்கு போ.
யா
வெட்டி என்கிட்ட கூட கள்ளமாவு போட்டு போண்டா போடலாம்.
எங்க போற போடா போட்டா
வெச்சு வச்சா வரும். பார்த்தா மார்கழி மாசம் நாய் அலையிற மாரி அலையிற
ஏடா ஏன்
பெண்களை போய் அது மாதிரி நினைக்க கூடாதுங்க. நாங்க உட்காங்கிற பெண்களை பார்த்தா எப்படி நினைப்பு தெரியுமா?
எப்படியா?
என் பிள்ளைக்கு அம்மாவாய் நினைப்பேன்.
ஐயோ உன் பிள்ளைக்கு அம்மாவா?
என்னப்பா பெண்களை பார்த்தா
ஆமா,
பிள்ளைக்கு அம்மாடா உனக்கிட்ட ஆகுது கொண்டாட்டி நாடே கம்யூனிட்டி கம்யூனிட்டி.
என்ன ஆகுது? பொண்டாட்டி ஆகுது.
ஆபாச பேரு.
டேய் இவர்கள் யார்?
ஆண்களை பார்த்து யாரு கேட்கிறேன், நீங்க யாரு எங்கிட்டு வரீங்க?
ஏங்க நாங்க யாரு எவரெல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுங்க.
சொல்லவில்லை என்றால் உயிர் போயிடும்.
இதே இடத்துல எங்க உயிரை விட்டால விடு விட்டால
மெயில சொல்ல முடியாதியா?
வேற அறியாத மாடு படி அது போட்டு நோத்தவள.
சொல்ல முடியாது.
ஐயனடி மகன் எனக்கு என்னடி மகன்?
கைடா கைடா
ஏய்!
ஏய் ஐயா காய்
அமைதியில்லா உலகத்திலே,
இனி ஆதரிப்பார் யார்?
அமைதியில்லா உலகத்திலே, உள்ளத்தில் இருந்திட்ட போது உறவே என்பது யாரு? அமைதியில்லா தவறென்ன செய்தேன் தலைவா, தவறுக்கு நீதான் இறைவா. அமைதியில்லா உலகத்திலே ஆண்டவனை தேடுகிறேன், என்னை ஆதரிப்பார் யாருமில்லை. ஆண்டவனை தேடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன்.
பார்த்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் பேயினாவா?
அட பாவி, டேய் நல்லா இருப்பீங்களாடா? அட சண்டாளா, அட சதிகாரா, அட நாசகாரா, உங்களுக்கு என்னடா பாவத்தை செய்தோம்? யாரு குடியில நாங்கள் கெடுத்தோம்? எதற்காக நாங்கள் சாட்டை?
ஆம்பளை எழுத்து பேசலாமா? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல யாரு நீங்க?
நான் குடியா குடியாரி ஊருக்கு போயிடுவேன்.
நெட்டு ஏய் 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 நெட்டுல நல்லா சாதிக்கிறீங்க.
வாடி வாடி.
ஏன்டா நல்லவனுக்கு சாவுது, உனக்கு எங்கடா ஒளிஞ்சுங்குது?
ஏய் கேமரா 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 டேய் கேமரா.
அங்க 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 அங்க.
ஐயோ
கம்நாட்டு குண்டா அண்ணன் குட்டி அந்த வீட்டுல பையா குழந்தை மேல வீட்டாங்க.
வாடியே
பாவம் பாவம் குழந்தை.
வாடியே வாடியே.
வாடியே வா. ஓ ஓ கண்ணு போடு.
ஏது
என்னடா பின்னாடி புகை வருது?
அண்ணா, ஏய், என்ன வச்சா பின்னாடி பக்கம் வருது?
ஆ ஓ நான் பேரு என்ன கேட்டா
நம்ம என்னடா கேட்டோம்? யார் எந்த நாடு உங்க பேரு?
சொல்லிட்டு போயிட்டே இருக்காள.
சொல்ல வேண்டித்தானே?
ஆ
இத பாருங்க, எங்களை அடிக்காதீங்க.
பேர் சொல்ல. யார் எங்கிட்டு வர சொல்லு.
நான் சொல்லி விடுகிறேங்க. இத பாருங்க, அந்த தேவலோகத்தில் தேவேந்திர முன்னால் நாட்டி மாடவர் நானே தாங்க.
ஆ
அரம்பை ஊர்வசி மேனகை.
ஏய், தேவசபை நாட்டியமார்கள், நாட்டிய மாதர்கள், அரம்பா ஊர்வசி மேனகை திலோத்தமா.
ஆ நாட்டிய மாதர்கள் திலோத்தமை.
அழகு சுந்தரி.
அடடடடடா.
ஓஹோ
ஆமாங்க.
ஆமாங்க.
என்னங்க என்ன விஷயம் சொல்லிட்டு இல்ல, பேரு ஒரு தான் சொல்லிட்டு வழி விடு, நாங்க போறோம்.
அடங்குறியா இவனா? ஏய் அடங்குறியா?
நல்லா ஊட்டாம இருக்கிறேன். அப்பா
அட்டங்களே மதர் மதர்.
நல்லா பொலியாட்டு மாதிரி சுத்துறாயா?
ஆ
கேட்ட பேர் தான் சொல்லிட்டு என்னடா உனக்குன்னா?
ஏய்,
ஆய் வாயாடாத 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 வாயாடக்கூடாது.
ஏ குள்ளப்பையா ஓடி அமுக்கு.
தேவசபை நாட்டிய
அது
தேவசபை நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதர்கள்.
ஆமா.
அந்த நாட்டியத்தை ஏற்பட்டு நாடு காட்டி விட்டு போகணும்.
மாதிரி அந்த தேவலோகத்தில் தேவேந்திர முன்னால் தான் நாட்டி அடுத்தவரே.
ஆ யாரு கண்டவன்?
கண்ட இடத்துல கண்ட முன்னால் ஆட முடியாதுங்க. ஆமாங்க, நீங்கதான்
யாரு கண்டவன்? ஆட முடியாது. சிலுக்கு காலில் சுளுக்குன்னானா
கூட்டம் நாட்டுல ஆட்டம் கதியாகுது நீங்க சொல்றது.
மானம் கட்டவன் மந்திரியாண்ட போனான்.
ஆனா நம்ம பேட்டலாங்கடா, ரெண்டு பேரும் தூக்கு மாட்டு தொங்குங்கடா.
எங்களை ஏண்டி சாவ சொல்ற மோத்தா
சட்ட சனிக்கிழமை என் பொண்டாட்டி பேர் போது நம்மளுக்கு அதிகாகுது அவன் கதை. வழி விடுங்க சொல்லிட்டு இல்ல பேரு.
இதெல்லாம் எங்கடா கத்தாயோ?
ஐயா இரு இரு.
தேவசபையில் மட்டும்தான் உன் கால்கள் ஆடும்.
ஆமையா
ஏன் இங்க ஆடினா நான் காலு கோச்சி இப்படியா போயிட்டேன்.
சொல்லிட்டாடியா சொல்லிட்டாடியா.
ஐயா, உன்னை விட அந்த ஜாடா அம்மா ரொம்ப அருமை காட்டுவாங்க.
என்னையா போய் கால் காட்டுற மாதிரி காட்டுற?
நாடகம் எனக்கு தேவை இந்த இடத்துல நாட்டியம்.
உன் பேர் என்ன?
ஆட முடியாதியா?
உன் பேர் என்னடி?
ஆட முடியாதியா?
உன் பேர் என்ன?
ஏறு
என்னது
உன் பேர் என்ன?
என்ன கேட்டீங்க?
உன் பேர்
ஏ சொல்லணுமா?
ஆ
ஏறு என்ன
சொல்லிட்டாடியான்ற கண்ணு போச்சு, வேற கண்ணு மாத்த தாதியா
டேய்
கவலைப்படாத.
ராஸ்கல்.
உனக்கு ஆட்டுக்கட்டு வைக்கிறவா?
ஆ ஆட்டு கண்ணு வச்சுடு.
ம்
என்னய்யா?
உன் பேர் என்ன?
அரம்பை.
ஆ அரம்பை.
ஓ வேறனா
என்ன சொல்ற? சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது? சாப்பிட்டு எத்தனை நாள்? ஏ பையாவா?
ஏன் பையா
யாரு பையா?
அரம்பா, நீ என்ன நல்லவளா?
என்னய்யா?
உத்தமியா பத்தினியா மாபெரும் சபையில தொட்டு தாலி கட்டி கணவனை காட்டி கொடுத்த தேவடியா.
ஆ
நியாயமா?
மாபெரும் தாலி கட்டி கணவனே காட்டி கொடுத்தாளா?
பச்சை தாலி கட்டி கணவனை காட்டி கொடுத்த பச்சை தேவடியா.
பச்சை தேவடியாளா?
ஆ டேய், எப்படி
மஞ்ச தேவடியா உங்களுக்கு வா.
இந்த உலகத்திலே
ஒரு பெண்ணா பிறந்தவன்
ஆமா,
தமிழ் மரபில் தோன்றியவன் தேவருக்குள்ள கோமா அந்த தேவசபையில் நாட்டியமாடக்கூடிய இவன் இவன் எப்படி பெற்றார்கள்
அப்பேற்பட்ட அரம்பை கண்டுபிடித்து தெரியுமா?
எப்படிங்க?
உலகத்திலே சுதன் என்று ஒருவன் இருந்தான்.
மானிட பிறவி சுதன்.
மானிட பிறவி
அந்த சுதனுடைய வேலை என்ன தெரியுமா?
என்னங்க
அனுதினமும் சூதாடுவதே வழக்கம்.
வேலை வெட்டிக்கலாம் பார்த்துக்கிறியா? சூதாரத்தான் வழக்கம்.
சூதாடுவதே வழக்கம்.
அடடே,
அனுதினமும் சென்று அனைவரிடமும் சூதாடி அனைவரை வெற்றி பெற்று விட்டான் நாட்டிலே. கடைசியாக போனார் பெருமாள் கோயில் தெருவாண்ட.
ஒரு நாள் எங்க
பெருமாள் கோயில் தெரு.
பெருமாள் கோயில் தெருவாண்ட போயிட்டு பெருமாளே
அன்றைய தினம் சூதாரத்துக்கு யாரும் வரல.
பேசாதீங்கம்மா, இதெல்லாம் கேட்க முடியுமா?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
புராணத்தெல்லாம் அமைதியா இருக்குமா?
என்னதான் பேசுறீங்களோ தெரியல, உங்களுக்கு யார் தேவை கொடுத்தவங்க?
மீ மீதி கேக்குது அப்புறமா தர கம்னு இருக்குமா? பேசுனா தேவடியா பையன் தான் அடிப்பான்.
பேசத்தே அந்த அக்கா அது மட்டும்தான் எல்லாரையும் கிளப்பி விடுக்குது மொத்த பேரையும்.
உலகத்திலே பெருமாள் கோவிலே, அந்த பெருமாள் கோயில் வாழ் அமர்ந்து பெருமாளே
ஆமாங்க.
இன்றைய தினம்
பத்து ரூபாய் கொடுத்தாவே பத்து அடி அடிப்பான். ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டியா? சரியா போச்சு போ. ரைட்டு.
அண்ணா அடிக்கிறதுக்காக கொடுக்கலன்னா இந்த வரலாறுலாம் பேசுறாரு, அதுக்கு கொடுக்குறாங்க.
பெருமாளே இன்றைய தினம்
சூதாடுவதற்கு யாரும் இல்லை,
யாரும் வரல,
நீ நான் சூதாட வேண்டும் எழுந்து வான்னு சொன்னா பல்லாங்கரம் வருவானா?
அப்படின்னு கடவுளே கூப்பிட்டான்.
வரமாட்டான்.
ஆமா,
அதனால் சுதனை ஆட எப்படி?
தொடங்கினான்.
ஆண்டவருக்கென்று ஒரு ஆட்டம், சுதனுக்கென்று ஒரு ஆட்டம், ஆண்டவருக்கென்று ஒரு ஆட்டம், சுதனுக்கென்று ஒரு ஆட்டம்.
ஒரு ஆட்டம், பலே,
இப்படி அனைத்து ஆட்டத்திலுமே சுதனே வெற்றி பெற்றான்.
ஆடடா,
ஆண்டவன் தோல்வி அடைந்தான்.
தோல்வி அடைந்தார்.
பார்த்தால் அனைத்து ஆட்டத்தில் நானே வெற்றி பெற்று விட்டேன்,
ஆண்டவா,
அதானே,
எனக்கு தேவையான ஊதியத்தை கொடு அப்போது பெருமாளானவர் இந்த அரம்பையோடு தோன்றினான்.
என்று கேட்டான்.
அடடி,
இங்க அரம்பையோடு தோன்றினான்.
சுதா, உனக்கு என்ன கேட்டாய்?
ஊதியம் தானே கேட்டாய்.
ஆமா,
உனக்கு பொன் வேண்டுமா அல்லது பெண் வேண்டுமா?
பெண் வேண்டுமா அப்படின்னு பகவான் கேட்டாரு.
எப்படியா
பொன் வேண்டுமா அல்லது பெண் வேண்டுமா என்று கேட்ட உடனே செப்பு சிலையாட்டு நின்னாரா இவன். இவளை பார்த்த உடனே பொன் பொருளை மறந்துட்டான்.
மறந்துட்டான்.
எனக்கு இந்த பெண் வேண்டும் என்று சொல்ல இருவருக்கு திருமணம் செய்து வச்சாங்க.
அடடே, அதே இடத்துல திருமணம் நடந்தது.
திருமணம் செய்து சில காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவசபையில் நாட்டியமான முறை
இந்த அரம்பைக்கு வந்தது.
ஆமாங்க
அப்படி வந்த உடனே சென்றால்
கணவனாரிடம் அனுமதி கேட்கிறார்.
ஆமா,
ஐயா,
நான் இன்று தேவசபைக்கு நாட்டத்துக்கு செல்லட்டுமா
போகணும்
என்று கேட்ட உடனே
அதுக்கு சுதா சொன்னா, இதுவரையிலே தேவலோகத்தை நான்
ரம்பா, பார்த்ததில்லை.
ஆமா, பார்த்ததில்லை.
தேவலோகத்தை ஏன் பேசுங்கிறான்?
என்ன பைத்தியமா லூசா நீ?
அவன் பேச வரானே.
அங்க வாய் தான் பேச மாட்டாங்க. அவன் திருப்பி கேட்டா நான் மூஞ்சி அங்க வச்சுக்குவா.
டேய், அவன் துட்டு கொடுக்குறான்.
நீ ஏன்டா பேசுறீங்க? அவன் துட்டு குடுத்துட்டு பேசுறா, நீ துட்டு வாங்கிட்டு பேசுற.
சரி விடு, ஒண்ணு ஒரு சரியா போச்சு. ஒன் பிளஸ் ஒன்.
அதான் ஒண்ணு ஒண்ணு
போச்சு. ஏய் கம்முனு படு.
சைலன்ஸ்.
சூ.
டேய், அப்படி என்ன கேட்டால் இதுவரை பூலோகத்தை பார்த்ததில்லை, பூலோகத்தை பார்த்திருக்கிறேன், தேவலோகத்தை பார்த்ததில்லை என்று சொன்ன உடனே நானும் வருகிறேன் சொன்ன உடனே இவன் நல்லவளா இருந்திருந்தா, உத்தமியா இருந்திருந்தா,
ஆ ஆ ஏய் கம்முனு படுத்துடா, கம்முனு படுத்துடா.
உத்தமியா இருந்திருந்தா
ஆ
தொட்டு தாலி கட்டிக்கிற மாநில பிறவி அவன் ஆசைப்படுறான்.
ஆமா, ஆ
இவன் யாரு? தேவலோகம் மாது.
அவன் ஆசை நிறைவேற்றலாமா?
தேவலோகத்து பெண். ஆ
அப்படி இருந்தோம்
சுவாமி, கணவனார் வார்த்தைக்கு மறு வார்த்தை இல்லை என்று சொல்லி இவன் அவனை ஒரு கஜபட்ச மாலையாக மாற்றி கழுத்தில் அணிவித்துக் கொண்டு சென்றாள் தேவலோகம்.
ஆ மாலையா மாத்தி தேவலோகம்.
தேவலோகத்திலே
ஆ ஆமாங்க.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கின்னரர் கின்னரர், சித்த வித்யாதரர், கருணகந்தரர் அக்கதிக்கு பாலரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆமாங்க.
சபை கூடியிருக்கிறது.
ஆ
இவள் நாட்டியமானவரை நாட்டியமான சொன்னாங்க.
ஆ
அப்படி நாட்டியமான நேரத்தில் இவள் நாட்டியத்தில் ஒரு பிழை வந்தது.
ஏங்க?
நாட்டி ஆட முடியவில்லை.
ஆ
இவள் ஒருவராக இருந்திருந்தால் தனித்தான் இருக்கலாம்.
ஆமா.
மேலே இருப்பது
ஆ தாலி கட்டிய கணவனை மாலையா போட்டிருக்கான்.
தாலி கட்டி கணவனை மாலையா போட்டிருக்கா.
ஆ ஏய்
ஒருவருக்கு ஒருவர் சுமை தாங்க முடியவில்லை.
ஏய் யாரவா சும்மாடா படுறா படு கம்னு படு.
இப்படி ரஜா பேசக்கூடாது.
ஊசிக்காரர் வந்துக்கிறான் பாரு, படு.
யாரா
ஏ அப்பதான் கம்னு படுப்பான், கம்னுடா பத்துட்டான் பாரு.
மூதேவி
ஆ
அப்படி அந்த கணவனுடைய சுமை தாங்க முடியாமல் ஆட்டமோ தழுவியது.
ஆ ஆ
அப்படி தழுவிய உடனே பார்த்தான் இந்திரன், நிறுத்தி, உன் ஆட்டத்தில் பிழை இருக்கிறது,
ரம்பா
அதனால் மாலை இருக்குது.
கழுத்தில் என்ன புதுமையாக மாலை இருக்கிறது என்று கேட்க அந்த மாலையை கழட்டி வீசு கீழே என்று சொன்ன உடனே
தாலி கட்டிய கணவனாச்சே மாலையா போட்டுக்கிறாளே, வீசலாமா?
கைட்டு வீச முடியுமா? வீசக்கூடாது.
ஏதாவது சொல்லி மறுத்திருக்கலாம்.
ஆமா.
அதை விடுத்து
முப்பத்தி முக்கோடி தேவர் அமர்ந்திருக்க சபையில இந்த மாலை கழட்டி போட்டாட. அப்படி போட்ட உடனே சுதன் சுய உருவம் பெற்று எழுந்திருக்கிறான்.
ஆடினா எழுந்து நின்னா அப்பேற்பட்ட சபையில காட்சி கொடுத்தாலே
தொட்டு தாலி கட்டி கணவனே தேவ இந்திரனே மாபெரும் சபையில காட்டி கொடுத்த தேவடியா
ஆட முடியாதுன்னு சொல்ற.
எப்படியா
இதெல்லாம்
தேவராஜ்
பாவம் படிங்கம்மான கூட
இவங்க செஞ்சா தேவ ரகசியம், நம்ம செஞ்சா தூக்கி போட்டு குமுறுத்து.
உடனே கம்பத்துல கட்டி வச்சு வலிக்கிட்டு அது யாரு?
அடுத்து
அடுத்து ஷிஃப்ட் வாமா. உன் பேரு என்ன?
தேவசபையில் நாட்டியம் கூட நான் ஒருவள்.
நீ
ஓ ஊர்வசி ஊர்வசி தேகோ தேகோ பார்வதி.
ஊசி போல உடம்பு இருந்தா தேவையில்லை.
ஏண்டா
ஊசி போல இல்லை மத்த எது வச்சுக்கிறேன். ஆ ஊர்வசி.
டேய் ஊர்வசி அவளாகிலும் பரவாயில்லை,
ஆமா. ஆ
தொட்டு தாலி கட்டி கணவன் தான் காட்டி கொடுத்தான்.
ஆ ஏங்க
இவ அதை விட ஒரு படி மேலடா.
உறவு முறை என்பது எதனால்
வருது தாய்க்கு பிள்ளைக்கு உள்ள உறவு.
ஆ ஆமாங்க, தொப்புள் கொடி உறவு.
தொப்பல் கொடி உறவு. இவள் வயசு வித்தியாசம் பார்க்காம பெற்ற மகனையே காதல் காய்ச்சி தேவடியா இந்த தேவடியா?
ஆ பெத்த மகனியவா?
ஆ
அடப்பாங்க, அதனால தான் பேயற காலத்துல காயுது, காயற காலத்துல பேயுதா? ஆ தனியா பேயுது.
பேசிக்குது. டேய், பெற்ற மகனையே
ஆ ஆ
காதலுக்கு ஆயிடுச்ச தேவடியா இந்த தேவடியா?
எல்லாரையும் தேவடியா தேவடியா பாய் காலில் புடிச்சுன்னு கும்பிட போறாங்க.
யா யார் அது?
உன்னா கூட வந்து பாவத்துக்கு எண்ணெய் முடிச்சு கும்பிட மாட்டாங்க.
வாய்க்கா
பாக்குற பொம்பளை தேவடியா தேவடியா.
சாப்பிடு சாப்பிடு.
இவன் நல்லவளா இவன் நல்லவளா இருந்தா நான் ஏன்டா இவனை போற இவன் யாரு?
ஆமா, காலுக்குள்ள ஸ்வீட்டு தர்றாங்க, சாப்பிடு. ஆ
தேவசபை நாட்டியம் ஆடக்கூடிய தேவ மாது.
ஆ ஆமா.
இவ பேர் ஊர்வசி. தேவேந்திரனுக்கு ஒரு வகையில
ஆ கொண்டாட்டி மாதிரி ஆகுது.
வப்பாட்டின்னு சொல்லலாம். ஆமா
ஆமா.
கொண்டாட்டி முறையாகுது.
ஆ
பெற்ற மகனை காதல் கட்ச சொன்ன
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
தேவேந்திரன்
ஆ
எப்பேற்பட்டவன்?
பொன்னுலக அதிபதி.
ஆமா.
அவனுடைய மகன்
ஆ அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
அர்ஜுனவன் ஐம்பது ஆண்டு காலம் இமயமலை சாரலிலே ஒற்றை காலில் நின்று தவம் செய்து
ஆ
இந்திர பதவி அடைய வேண்டும் என்பதற்காக
ஆ
அந்த
பாசுபதாஸ்திரத்தை பெற வேண்டி
அடடே ஆ
ஈசனை கோரி வரும் இருந்தான்.
அப்பேற்பட்ட அந்த வரம் பெற்ற உடனே
ஆ ஆமா.
மகனை அழைத்து சென்றான் பொன்னுலகம்.
ஆ எதற்காக?
எதற்காக?
ஆ அதானே.
மகனே, நீ உடல் நலிந்திருக்கிறாய்,
ஐந்து ஆண்டு காலம்
ஆ
ஈசனை கோரி தவம் செய்து பாசுபதாஸ்திரத்தை பெற்றிருக்கிறாயே, சற்று நேர காலம் இங்கு தங்கி செல்லலாம் என்று
ஆ தேவேந்திரன்.
அவன் உரைத்தான் தேவேந்திரன்.
அப்படி தேவேந்திரன் உரைத்த உடனே
ஆ ஆ ஆ
இவன் என்ன செய்தான்? தங்கினான்.
எதற்காக? மூன்று கோடி அறுபதனாயிரம் பேர்,
ஆ அறுபதாயிரம் பேர்
மூன்று கோடியே
அறுபதாயிரம் பேர் நிவாச கவச காலகயிறை
ஆ அடடே
அழிப்பதற்காக
இந்திரனால் வெல்ல முடியாதது.
ஏ
சைலண்ட்
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீங்க.
இந்திரனாலே வெல்ல முடியாதது, மும்மூர்த்தியால வெல்ல முடியாத
அந்த நிவாச கவச காலகயிறு அழிப்பதற்காக
ஆ
இந்திரன் தங்க வைத்தார்கள். சிவாசகவச காலகயிறை அழித்து விட்டு
உடல் அயற்சியாக வந்து படுத்திருந்தான். யாரு?
ஆ அர்ஜுனே.
அர்ஜுனன்.
அந்த நேரத்தில் நாட்டிய நிகழ்ச்சி நடந்தது.
ஆ ஆ ஆ
இவர் நாட்டியம் ஆடினால் இவர் நாட்டியத்தை ரசித்தான். காரணம் என்ன?
என்னங்க?
அர்ஜுனனுக்கும் நாட்டியக்கலை தெரியும் என்ற காரணத்தினால்
ஆ ஆ என்னன்னு
அவன் கலையை ரசித்தான். ஆனால் இவன் தப்பு கணக்கு போட்டான்.
இவர் கலையை ரசிக்கவில்லை, நாட்டியத்தை ரசிக்கவில்லை, ஆளைத்தான் ரசிக்கிறான்
நம்மள தான் ரசிக்கிறான் ஆ அப்படின்னு இவன் கணக்கு போட்டான்.
உண்மை.
ஆ
இவன் போட்ட கணக்கு தப்பு தானே?
தப்பு தானே.
அப்படி கணக்கு போட்ட உடனே
இவர் சென்றால் தனித்திருக்கும் மண்டபத்திலே அர்ஜுனன் உறங்கிக் கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ
நள்ளிரவு நேரத்தில் சென்று அர்ஜுனா என்று கதவு தட்டினார்.
அர்ஜுனா
அப்படின்னு கை தட்டினான்.
அப்படி திறந்து பார்த்த உடனே
ஆ
பார்த்த உடனே அம்மா வாருங்கள் என்று அவன் அழைத்தான்.
அர்ஜுனன் சொன்னான்.
அவன் நல்லவன், இவன் தேவடியா.
ஆ ஆமா.
யாரா?
அவன் அம்மான்னு கூப்பிட்டான்.
அவன் அம்மான்னு கூப்பிட்டான்.
ஆ
எனக்கு என்ன அம்மா வயசு ஆகிறது?
எனக்கு இன்னும் அம்மா வயசாகவில்லை அப்படின்னு சொன்னா இவோ யாரு பாருடா இவன் சொன்னா தவறுதான், தவறுதான், உங்களை அம்மா என்று அழைத்தது தவறுதான்.
பாரு பாருடா அப்படின்னு இவன் சொன்னான். ஆ ஆ ஆமா.
முறைப்படி பார்த்தால் உங்களை பாட்டி என்று அழைக்க வேண்டும்.
ஆ பாட்டியா?
ஆமா.
அந்த மாதிரி இருக்குது.
ஏன் தெரியுமா?
ஆ
முப்பத்தி ஆறாவது தலைமுறையில் வந்தவன் அர்ஜுனன்.
ஆ ஆமா.
சந்திரவள தோன்றல்.
ஆ
அப்படி தோன்றியவன் அவன். அப்படி தோன்றியதான் மூன்றாவது தலைமுறையிலே ஆயு மகாராஜாவை
ஆ ஆ இவா
பிள்ளையா பெற்றெடுத்தவன் இவன்.
அந்த வம்சத்துல வந்து முப்பத்தி ஆறாவது தலைமுறையில
ஆ ஆ ஆமா.
அவன் யாரு? அர்ஜுனன். முறைப்படி பார்த்தா இவ பாட்டி.
ஆ ஆ ஆறாவது தலைமுறை
முப்பத்தி
ரெண்டு பாட்டிக்கு முன்னாடியே இவ பாட்டி.
ஆ பாட்டி.
அதனால பாட்டி என்று அழைத்தான்.
ஆ
என்ன தனித்திருக்க தனி
மண்டபம்
ஆ ஆ
தென்றல் காற்று வீசுகிறது. என்னோடு உடலோடு உடல் சேர்ந்து உறவு செய்வாயா?
என்னை பார்த்து அம்மா பாட்டி என்று அழைக்கிறேன் என்று இவன் கேட்டான்.
அப்படின்னு இவ கேக்குறான். கேட்கலாமா?
அவன் சொன்னான், அம்மா
ஆ
உங்களை உடலோடு உடல் சேர்ந்து நான் அழைப்பதா?
ஆ முடியாது.
அது முடியாது என்று மறுத்தான்.
எனக்கு உதவாத இந்த அழகு இனி யாருக்கு உதவக்கூடாது என்று ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அழியாக போகட்டும் என்று சாபத்தை கொடுத்தான்.
ஆ ஆ ஆ பேடியா போகணும்னு சாபத்தை கொடுத்துட்டா.
ஆமா, ஆண் ஒரு பாதி
பெண் ஒரு பாதி.
பெண் ஒரு பாதி.
ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் யாரு? அவன்.
அர்ஜுன.
அப்படி நின்னவனே வெக்கப்பட்டு அவமானப்பட்டு முக்காடு போட்டு படுத்துட்டான்.
பொழுது விடிஞ்சது.
போய் தெரிஞ்சது.
இவன் போயிட்டான். பொழுது விடிஞ்சது.
தேவன் அனுப்புற போய் என் மகனை அழைத்துருவானே. வந்து பார்த்தா காவல்காரன் போய் சொல்ற மாதிரி, ஐயா உங்களுடைய மகன் லேடிஸ் அண்ட் ஜென்ஸா இருக்கிறாரு.
Ladies and gents, what is this nonsense?
டேய் மூதேவி,
நீ ஆங்கிலம் பேசும்போது நான் பேசக்கூடாதா?
நான் சொன்ன ஒரு உதாரணத்துக்கு நீ சொல்லமா?
ஆண் பாதி பெண் பாதியாக இருக்கிறார் என்று சொன்ன உடனே
இருக்கிறார்
என்ன நடந்தது ஊர்வசி கேட்டாங்க.
ஊர்வசி கேட்ட உடனே நடந்த விதி பிடித்த ஆகையா இந்த சாபத்தை மாற்றி அமை
சொன்னா, என்று சொன்ன உடனே இவன் என்ன செய்து செய்தா?
எப்படிங்க?
இந்த உருவம் நினைத்தால் வரும், நினைத்தால் போகும்,
நினைத்தால் போகும் அப்படின்னு மாத்தி அமைச்சா.
நினைத்தால் வர்றோம், நினைத்தால் போகும். அதுதான் விராட பருவத்துல மறைச்சு வாரத்துக்கு காலமா இருந்தது. அப்ப
அர்ஜுனனை காதலிக்க கூப்பிட்டவன்
பெற்ற மகனையே காதலுக்கு அழைச்ச தேவடியா தேவடியா.
ஊனாட்டி எங்க வேணா போடி, ஊனாட்டி எங்க வேணா போ. ஆமா, அது யாரு? இவன் ஒரு டைப்பா தான் அலையிறான், டைப்பா தான் அலையிறான்.
யானை அடிச்சு வாய் கொட்டிக்கிறேன்.
கூப்பிட்டு வேணா பட்டுன்னு வரலாம். கூப்பிட்டா பட்டுன்னு வரல வாடியே.
கூப்பிட்டா கூப்பிட்டா
ஓடு, கட்டு கைய, கை கட்டு, கை கட்டு, கை கட்டு, கையை கட்டுறியே.
அருமையா நடந்து வரையணுமா?
ஆ, அப்படி அப்படி அங்க போடாத, அங்க போடாத, கால்ல போடு,
பேர் என்ன?
என் பேரா மேனகை.
ஓ மேல கை வை.
மேனகை.
மேல கை வைக்குவா.
ஏய் சீ தள்ளி நில்றா.
ஆ, நீ தானே மேல மேல கை வைனா.
லேடிஸ் மேல ஆம்பளை கை வைக்க.
மேனகை.
மேல கை.
பிறகு சொல்றேன்.
ஆ ஆ, அது யாரு?
போ அடுத்து.
அடுத்து வாய்ச்சா
ஆ,
இது வந்து என்ன பண்ணிக்கிறீங்க?
சபிபி.
உன் பேர் என்ன?
என் பேர் சாரல்.
ஓ எந்த பக்கம் அடிக்குது சாருல?
சாரல்.
அவள் பெயர் சாரல், அவள் பெயர் சாரல்.
சாரு
நம்ம வீட்டுல போட்டுக்கிற ஊரல்.
அவ்வளவுதான்.
இவனும் ஒரு வாட்டமா தான் ஆண்டிங்கிறான்.
என்ன
இல்ல அவ்வளவு வேகம் வரல.
உன் பேர் என்னம்மா?
என் பேரா பூர்வ சித்தி.
ஆ பூர்வ
பூர்வ சித்தி.
எங்க சித்தி கூட இந்த மாதிரி இல்லையா?
பூர்வ சக்தி.
அவளுக்கு ஒரு பேர் இருக்கு.
எனக்கு தேவை நான் சேர முடிய முடியாது.
ஆட முடியாது.
ஐயோ,
பேரா?
ஐயா அக்கா அடிக்கிறாங்க ஐயா. வேணாம் ஐயா, உங்களுக்கு நாட்டி தானே ஆடணும்.
ஆமா.
நாங்க ஆடுறோம் ஐயா. மணி பஸ் வாயா ஐயா, நாங்க ஆடுறோம் ஐயா.
இருங்க, நாட்டி தானே ஆடணும்.
ஆமா, ஆ,
நாங்க என்ன அழகா, எங்களை விட அழகு வாய்ந்து ஒருத்தி அதோ வர பாத்துங்க, பாத்துக்குங்க, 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 அங்க பாருங்க, மேல பாருங்க, பாருங்க, மேல பாருங்க.
உங்களை விட அழகா, உங்களை விட அழகா. அதோ பாருங்க, வராங்களா வராங்களா? வரட்டும் வரட்டும் வரட்டும். ஏங்க, ஏய், கையை கீழே இருக்கியா?
ஏடா டேய்
கையை கீழே இருக்கு, பக்கத்தில் நிக்க முடியாதா? பாரு.
டேய், அழகு வாய்ந்து பாருங்க, ஒண்ணு கூட காணுமாடா?
ஆ, அதானே.
எங்கடா?
ஏய் ஏய், ஆபரேட்டர் கரண்ட் வச்சிருவான்.
அவன் தூங்கிறான்டா.
ஏய், அவன் தூங்குற முழிச்சு தாங்கிறான்.
டேய், சரி அவளுக்கு விடு, இவனுக்கு.
அவள் பறந்து போனானே, போனானே, நான் பார்த்து போது கவர்ந்து போனான்.
ஓட விட்டுட்டு பாட்டா பாடிக்கிறீங்க பாட்டு.
இதுக்கு மேல என் அச்சனை உங்க அம்மா சிலுக்குடா.
டேய், என்னடா?
என் அச்சனை உங்க அம்மா சிலுக்கு.
எங்க அம்மா சிலைக்கு, எங்க அம்மா யார் தெரியுமா?
ஆமா, யாரு உங்களுக்கே தெரியாதா?
தெரியுமா? மாயா உலகிலே மாயா என்பவளுக்கு பிறந்தவனா.
ஏ,
எங்க அம்மா செத்து ஆகி போச்சு பல வருஷம்.
மூணாவது அடி அச்சுன்னா ஆபரேட்டர் உங்க அம்மா சிலுக்கு.
சொன்னியா?
ஆ, பரவாயில்லை.
ஓகே.
டேய், தப்பிச்சு விட்டார்கள், விடக்கூடாது.
ஆ.
புறப்படுறா, இதுல பாக்கலாம்.